தமிழ் நலம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். பாட்டி வைத்தியம். இன்னைக்கு பாட்டி வைத்தியம் பகுதியில ஒரு பாட்டி மூட்டு வலிக்கான ஒரு மருத்துவத்தை சொல்ல போறாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நீங்க இப்ப வீடியோல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பாட்டிக்கு ரொம்ப நாளா மூட்டு வலி இருந்துட்டு இருந்திருக்கு. இந்த மூட்டு வலியை சரி செய்யறதுக்காக மருத்துவருடைய ஆலோசனை பேர்ல ரொம்ப நாளா மாத்திரை சாப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி மாத்திரை சாப்பிட்டு வரும்போது ஆரம்பத்துல மூட்டு வலி சரியா இருந்திருக்கு. இப்ப சமீப காலமா மாத்திரை சாப்பிட்டாலும் அதோட வலி குறையாம இருக்குது. இதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு பாட்டிட்ட பேசிட்டு இருந்துக்கிறாங்க. இதுக்கு அந்த பக்கத்து வீட்டு பாட்டி ஒரு அருமையான மருத்துவ குறிப்பு சொல்லிக்கிறாங்க. அந்த மருத்துவ குறிப்பு பயன்படுத்தி இப்ப மூட்டு வலி முழுமையா குணமாயிருச்சு, இப்ப மாத்திரை சாப்பிட நிறுத்திட்டு அப்படின்னு சொல்றாங்க.
மாத்திரை சாப்பிட்டு கூட கேட்கலீங்களா மூட்டு வலிங்களா?
கேட்கல. கேட்கல. நான் மாத்திரையும் விட்டுட்டு போய் 10 நாளா.
ஓ ஓ, மாத்திரை சாப்பிட விட்டுட்டீங்க.
அந்த பாட்டி என்ன மருத்துவ குறிப்பு சொன்னாங்க, இவங்க எப்படி பயன்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்க பாக்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தீங்க அப்படின்னா
தமிழ் நலம் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த சிவப்பு கலர் பட்டனை பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ரெகுலராக வேணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை தேடி புது புது வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்களை போகலாம்.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
அந்த தலை பொரிச்சா சொல்லுறாம சொல்லு.
கை கால் வலி வந்துச்சுன்னா அந்த தலையை பொறிச்சு எண்ணெயில் நல்லெண்ணெயை விளக்கெண்ணெயை ஊற்றி காய வச்சு வச்சு கை கால் மேல்கல்ல துடைக்கலாம்.
ம் ம்
சட்னி அரைச்சும் சாப்பிடலாம். என்ன ரசம் வச்சாலும் தலையை போட்டு சாப்பிட்லாம். மேல் கொஞ்சம் வெடுக்குன்னு நல்லா இருக்கு.
ஓ
வெட்டு வெடுக்கு நல்லா இருக்குது. கொஞ்சம் கை கால் ஃப்ரீயாக இருக்குது.
அப் ஆஹா.
நரம்பு பிடிச்சதுக்கெல்லாம் நல்லா இருக்குதுங்க.
இந்த தலைங்க முடக்கலாம் தலை தானே?
இந்த முடக்கத்தான் தழை.
சரி சரிங்க.
சளிக்கெல்லாம் வேணா திண்ணீர்
ம்
இப்போ இந்த தலை நீங்கள் போட்டு பரவாயில்லைங்களா?
ஓரளவுக்கு இருக்குது.
பரவாயில்லைங்க.
ம் நான் எத்தனையோ மாத்திரை தின்னு பார்த்துட்டு ரத்தம் போட்டு இப்போ காய வச்சு வச்சுட்டு இப்போ கலக்கா பொறிக்க விட்டுருக்கிறேன்.
ஓ சரி சரி. ஓ சரி சரி. ஓ மாத்திரை சாப்பிட்டு கூட கேட்கலீங்களா?
ம் கேட்குது.
ஓ சரி சரிங்க.
ம் சரி. இந்த நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் 3 எண்ணெயில் எதாக இருந்தாலும் நல்லா கொதிக்க வச்சு காய வச்சு ஒரு பாட்டில் தண்ணியை ஊற்றி வச்சு போடணும்.
ஆ ஆ ஆ சரிங்க.
அப்பப்போ ஊற்றி இப்போதோட தொடச்சிக்கலாம்.
கையால் வலி எங்கே எங்கே இருக்கோ அங்கே தடவிக்கணும்.
எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்துல போட்டுக்கலாங்க.
ம் குளிச்சிக்கலாம்.
வலிக்கிற இடத்துல பூசிக்கலாங்க. வலியில சரியாயிருதுங்க.
சரியா இருக்குது.
சரிங்க
ம் இந்த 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 கால் இப்போ நீட்டு உட்காந்துட்டு குறுக்க முடியாதுக்கு நரம்பு.
சரிங்க.
அது நைட்டுக்கு இது போட்டு போட்டு வரக்கட்டு வெடிச்சு இப்போ கலக்கா பொறிச்சு வாரம் தட்டினாலாம்.
ஓ நேற்று நைட் போட்டிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதனால இப்போ கலக்க வரைக்கும் வந்துட்டீங்க. இந்த முடக்கத்தான் தலைக்கு அவ்வளவு மருத்துவ குணம் இருக்குதுங்க.
ம் கேட்கல.
மாத்திரை சாப்பிட்டு கூட கேட்கலீங்களா மூட்டு வலிங்களா?
ம் கேட்கல. நான் மாத்திரையும் விட்டுட்டு போய் 10 நாளாக.
ஓ ஓ மாத்திரை சாப்பிட விட்டுட்டீங்க.
ம் இது இப்போ பண்ணிகிட்ருக்கிறேன்.
இப்போ முடக்கத்தான் தழை மட்டும்தான். ஓ சரி சரிங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்குதுக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கம்மா. எங்கள் தமிழ்நலம் சேனலுக்காக மருத்துவ குறிப்பு சொல்லிக்கிறீங்க.
ம் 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 ம்.
இது எல்லாத்துக்கும் பயன்பட முடியா இருக்குது. ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் நண்பர்களே. இப்ப நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கக்கூடிய கீரை தான் முடக்கத்தான் கீரைன்னு பேரு. இது கிராமப்புறங்கள்ல அதிக அளவு கிடைக்குது. நகர்ப்புறங்கள்ல மார்க்கெட்லயே இப்ப நிறைய பேரு இந்த முடக்கத்தான் கீரையை கொண்டு வந்து சேல் பண்றாங்க. அந்த பாட்டி என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு மூட்டு வலிகளோ கைகால் வலிகளோ இருந்தது அப்படின்னா இந்த முடக்கத்தான் கீரையை பறிச்சுட்டு வந்து நல்லெண்ணெயோ அல்லது விளக்கெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ இந்த 3 எண்ணெயில ஏதாவது எண்ணெயில இந்த இலைகளை போட்டு நல்லா காய்ச்சி அதை வடிகட்டி ஒரு பாட்டில் ஊற்றி வச்சுட்டு மூட்டு வலிகளோ கையால் வலிகளோ இருக்கும்போது வலிக்கக்கூடிய இடத்துல இதை தடவிட்டு வரும்போது அந்த மூட்டு வலிகள் கையால் வலிகள் நல்லா ரிலீஃப் ஆகுதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கீரையை நீங்க சமைச்சும் சாப்பிடலாம். அதாவது இந்த முடக்கத்தான் கீரையை நீங்க துவையலாவும் செஞ்சு சாப்பிடலாம் அல்லது சூப்பாவும் வச்சு சாப்பிடலாம். ஏதாவது ஒரு முறையில நீங்க உணவா எடுத்துக்கும் போது அந்த மூட்டு வலிகள் முழுமையாக குணமாகுது. இந்த முடக்கத்தான் கீரை மூட்டு வலிகளுக்கும் முடக்குவாதத்துக்கும் அற்புதமான மருந்து. உங்களுக்கு மூட்டு வலி இருந்தது அப்படின்னா இதை யூஸ் பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்கள யாராவது இந்த முடக்கத்தான் கீரையை சாப்பிட்டு பலன் அடைஞ்சிருந்தீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த முடக்கத்தான் கீரையை பற்றி கூடுதலான தகவல் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. பாக்குற வியூவர்ஸுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்க. இது யாருக்காவது உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதை ஷேர் பண்ணுங்க. இது போல் வீடியோக்கள் ரெகுலராக வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை தேடி புது புது வீடியோக்கள் வந்துட்டு இருக்கும். மேலும் இது போல் ஒரு புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.